திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி இந்த மொத்த பாடல்களையும் இன்னைக்கு நம்ம பாடுவோம்.
கந்தர்
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்ன மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நெஞ்சக்கன கள்ளும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிரகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ. எல்லாம் மற என்ன இழந்த நலம் சொல்லாய் முருகாசுரபூபதியே. வானோ புனல் பார்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ. யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வலைப்பட்ட கைமாதொடு மக்களெனும் தலைப்பட்டழியத்தகுமோ தகுமோ. கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே. அகமாயை கலைந்திட வல்லபிரான் முகமாறும் ஒழிந்து ஒழிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. இனியான மனோசிலை மீதுனதால் அணியார் அரவிந்த மரும்புமதோ. பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோகதயாபரணே. கெடுவாய் மனநே கதி கேள்கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே.
அமரும் பதிகேலகம் ஆம் எனும் இப்பிரமம் கெடமை பொருள் பேசியவா. குமரம் கிரிராச குமாரி மகன் சமரம் பெருதானவனாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன். தட்டூடு அறவேல் சயிலத் தெரியும் நிட்டூர நிரகுல நிற்பயனே. கார்மாமிசை காலன் வரில் கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய். ஆர்பவலாரி தலாரி எனும் சூர்மாமடியத்தொடு வேலவனே. பூகாயன என் கிளை கூடியழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா. நாகாசல வேலவனாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. உரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் எய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய். பொறு புங்கரவம் புவியும் பரவும் குரு புங்கவயன் குண பஞ்சரனே. பேராசையெனும் பிணியில் பிணிப்பட்டு ஓராவினையேன் உழலத் தகுமோ. வீராமுது சூர்படவேலெறியும் சூராசுரலோக துரந்தரனே. யாம் ஓதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போயறமை மெய்ப்புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே.
உதியா மரியா உணரா மறவா விதிமாலரியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குளமும் குடி போகியவா அடி அந்த மிலா அயில் வேலரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேலிமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. கருதா மறவா நெறி காண எனக்கு இருதால் வனசம் தர என்றிசைவாய். வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனே. காலை குமரேசன் எனக் கருதி தாளை பணியத்தவமெய்தியவா பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையில் நான் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிப குரமின் கொடியை புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியே நலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைத்திலையே. வேதாகம ஞான வினோதமன அதீதாசுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே.
ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரணே நவிழத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனுமாலையில் இட்டனை நீ பொல்லே நறியாமை பொறுத்திலையே.
ஏ
மல்லே புற பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே.
வாழ்வார்
செவ்வானுருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான். அவ்வாறு அறிவார் அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவர்க்கு இசைவிப்பதுவே. வாழ்வாழ்வு என இப்படுமாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தன தாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. அலையே பதறி கதறி தலையூடு அலையே படுமாறு அது வாய்விடவோ. கொலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே. சிந்தா குலையில்லொடு செல்வமெனும் விந்தாடவி என்று விட பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்காரமடந்த தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர்கழல் என்றருள்வாய். மதிவாள் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியாவிரதாசுரபூபதியே. நாதா குமரா நம என்றரணார் ஓதாயன ஓதியதெப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடுமலர் பாதா குரமின்பத சேகரனே. கிரிவாய் விடு விக்கிரம வேலிரையோன் பரிவாரம் எனும் பதம் மேவலையே. புரிவாய் மனனே பொறையாம் அறிவாள் அறிவாய் அடியோடு மகந்தையே. ஆதாளியை ஒன்று அரியேனை அற தீதாளியை ஆண்டது செப்புமதோ. கூதால கிராத குளிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. மாயேல் சனனம் கெடமாயை விடா மூயேடன என்று முடிந்திடுமோ. கோவே குரமின் கொடி புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடு அருவித்துறையோடு பசுந் தினையோடு இதனொடு திரிந்தவனே. காதனையே சரணங்களிலே காகானமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேலை நிகழ்ந்திடலும் செறிவற்று உலகொடு உரை சிந்தையும் அற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவால் நேசா முருகானின்பு அருளால் ஆசா நிகழும் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. ஆடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார்கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ. குரவா குமரா குளிசாயுத குந்தரவா சிவயோக தயாபரணே. எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குளமானவை தீர்த்தனையால் கந்தா கதிர்வேலவனே உமையால் மைந்தா குமராமரை நாயகனே. ஆராரையும் நீத்து அதன் மேல் நிலையை பேரா அடியேன் பெருமாறுளதோ. சீராவரு சூர் சிதை வித்து இமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றர நின்று அறிவாரறிவில் பிரிவொன்றர நின்ற பிராஞலையோ. செறி ஒன்று அறவந்து இருளே சிதைய வெறிவென்றவரோடு உறும் வேலவனே. தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிதா நினைவார் கிண்ணம் கலையும் கிருபை சூழ் சுடரே. மதிகெட்டறவாடி மயங்கி அற கதி கெட்டு அவமே கெடவோ கடவேன் நதி புத்திர ஞான சுகாதிபர் திதி புத்திரர் வீறு அடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த 51 பாடலையும் ஒன்றா பாடியிருக்கோம். இதை கேட்டு அனைவரும் பயனடையணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.